பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் பதினேழு எட்டிலிருந்து. அமலேக்கியர் வந்து ரெவித்தீமிலே இஸ்ரவேலருடைய யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியருடைய யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கியருடைய யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என் ஊர் என்ப யுத்தம் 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 பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியில் ஏறினார்கள். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது. யோசுவா அமலேக்கியரை அவன் ஜன அமலேக்கியரையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறிய அடித்தான். இங்க பாத்தீங்கன்னா அமலேக்கியர்களோடு கூட ஒரு யுத்தம். இந்த அமலேக்கியரோடு கூட நடந்ததான இந்த யுத்தத்திலே பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இந்த அமலேக்கியர்களுக்கும் நடந்த யுத்தத்திலே மூன்று காரியங்கள் நடைபெறுகிறது. இது அமலேக்கியர்களோடு நடந்த முதலாவது யுத்தம். அமலேக்கியர்களோடு கூட இருக்கிற யுத்தம் தலைமுறை தலைமுறை தோறும் இந்த யுத்தம் இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். இது முதல் யுத்தம். இந்த யுத்தத்திலே பார்க்கும் பொழுது யோசுவா முன்னின்று யுத்தத்தை நடப்பிக்கிறார். மோசே கர்த்தருடைய கோலை பிடித்துக் கொண்டு மலை உச்சியிலே ஏறி இருக்கிறார். ஆரோனும் ஊரும் அவருக்கு உதவியாக கூட சென்றிருக்கிறார்கள். ராஜாக்களின் நாட்களிலே, சவுலுடைய நாட்களிலும் அமலேக்கியர்களோடு ஒரு யுத்தம் நடந்ததாக ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல பார்க்க முடியும். இப்படி அமலேக்கியரோடு கூட அந்த யுத்தம் இருந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கும் சொல்லுகிறேன், இது அமலேக்கியர்கள் என்பவர்கள் யார் என்றால் மாம்சத்துக்குரியதான ஒரு சாதி. அதாவது நம்முடைய சொந்த மாம்சத்தை குறிக்கும். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் எப்பொழுதும் போர் செய்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த யுத்தம்ன்றது ஒண்ணு எங்கேயோ போய் யார்கிட்டயும் சண்டை போடுறது கிடையாது. நம்முடைய சொந்த மாம்சத்தோடு நமக்கு இருக்கிற போராட்டத்தை தான் அமலேக்கியர்களோடு கூட இருக்கிற யுத்தம் என்று சொல்லி நாம் அறிய வேண்டும்.
நம்முடைய சொந்த மாம்சத்தோடு நமக்கு இருக்கிற போராட்டம் தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கு முடிவே கிடையாது. இது உலகத்திலே மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நாம் இருக்கிற வரைக்கும் அந்த மாம்சத்தோடு ரத்தத்தோடு நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கும். இது தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கிற யுத்தம். அதனாலதான் கர்த்தர் அப்படி சொல்லி இருக்கிறார், இது யுத்தத்திற்கு முடிவே கிடையாது. அப்போ இது உலகத்துல நாம் வாழுகிற கடைசி வினாடி வரைக்கும் நம்முடைய சொந்த மாம்சத்தோடு யுத்தம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனோடு நம்ம போராட வேண்டும். அது ஏதாவது பெருமை வரும், மதிகேடு வரும், கோபம் வரும், எரிச்சல் வரும், மாய்மாலம் வரும், ஏதோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பண ஆசை வரும், பொருள் ஆசை வரும், என்னென்னமோ வரும். இப்படி ஏதோ ஒரு காரியம் வந்து நம்முடைய மாம்சத்தை மேற்கொண்டு அந்த இடத்துல நாம் யுத்தத்திலே நாம் நிற்க வேண்டி வரும். அப்ப அந்த நேரத்துல எல்லாம் நம்ம நிச்சயமாக யுத்தம் பண்ணுகிறதுல இந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இந்த யுத்தத்துல பாத்தீங்கன்னா அமலேக்கியர்களோடு நடந்த இந்த யுத்தத்திலே முற்றிலும் ஜெயம் பெற்ற ஒரு யுத்தம் இது. புரியுதுங்களா? ச சவுலுடைய நாட்களை கூட பார்க்கும்போது சரியா சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இது முற்றிலும் அருமையாய் ஜெயிக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு யுத்தம். இன்னைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் சொந்த மாம்சத்தோடு நடக்கிற யுத்தத்திலே நீங்கள் ஜெயிக்க வேண்டுமே தவிர நீங்கள் அறகுறையா இருக்கக்கூடாது. சவுலுடைய நாட்களில் நடந்த யுத்தத்துல பாத்தீங்கன்னா அவன் ராஜாவையே கொல்லல, சவுல் ராஜாவையே கொல்லல, பின்பு சாமுவேல் தான் கொல்லுவார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கொழுமையானவைகள், செழிப்பானவைகள் எல்லாத்தையும் விட்டு வச்சிருவார். இப்படி சில பல மீறுதல்கள் நடக்கும். ஆண்டவருடைய கோபத்துக்கு சவுல் ஆனார்கள். ஆனா இந்த யுத்தம் அந்த மாதிரிலாம் கிடையாது. பெர்ஃபெக்டான ஒரு யுத்தம். ஆண்டவர் மோசைகிட்ட சொன்னது போலவே இது கிளீனா நடக்கிறது. அப்போ அமலேக்கியர்கள் தான் இந்த இடத்துல யுத்தம் பண்ண வந்தாங்களே தவிர இஸ்ரவேல் அமே அமலேக்கியரோட கூட போய் யுத்தம் பண்ண போல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அமலேக்கியர்கள் தான் ரெவித்தீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ண வந்தாருன்னு போட்டிருக்கு. என்னைக்குமே சொல்றேன், மாம்சம் தான் நம்முடைய ஆவியோடு போராடுமே தவிர ஆவி போய் மாம்சத்தோடு போராடி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாம்சம் தான் எப்பவுமே எப்படி ஆகிலும் நம்மை ஆவிக்குரியவர்களா இராதபடிக்கு நம்மை வீழ்த்துவதற்கு அதுதான் நம்மிடத்துல எப்பவுமே போராடி கொண்டிருக்கும். தேவையில்லாத காரியங்களை கொண்டு வந்து நம்முடைய மாம்சம் எப்படி ஆகிலும் நம்மை சோர்ந்து போக பண்ணும், பலவீனப்படுத்தும். ஏதாவது ஒரு செய்தி கேட்டு உடனே சோர்வடைய செய்யும். இப்படி ஏதாவது ஒரு காரியங்களை கொண்டு வந்து நம்மை ஆண்டவரை விட்டு பிரிக்கிறதற்கு, ஆண்டவரை தேடாதபடிக்கு நமக்கு செய்வதற்கு இந்த மாம்சம் எப்பொழுதும் போராடி கொண்டுதான் இருக்கும். சரி, இப்ப இந்த யுத்தத்துல மூன்று காரியங்கள் இருக்கிறது என்று சொன்னேன். ஒன்று மோசேயுடைய யுத்தம், மோசே செய்ததான யுத்தம். அது என்னன்னா, கர்த்தருடைய தேவனுடைய கோலை பிடித்துக் கொண்டு மலை உச்சிக்கு ஏறுவது. ஏறி அந்த மலை உச்சியிலே தேவனுடைய கோலை உயர்த்தி பிடித்துக் கொண்டு நிற்பது. இரண்டாவது யோசுவா செய்த யுத்தம், நேரடியாய் சத்துருக்களோடு பட்டயத்தினாலே போய் சண்டை போடுகிறதான ஒரு யுத்தம். இது யோசுவா செய்த யுத்தமாக இருக்கிறது.
அடுத்தது ஆரோனும் ஊரும் செய்ததான யுத்தம். இவர்கள் மோசேக்கு உதவியாயிருந்து மோசேயின் கைகள் தளரும் பொழுது கூட இருந்து தாங்கினார்கள். மோசேயை ஒரு கல்லை போட்டு உட்கார வைத்து அவர்கள் ரெண்டு பக்கமும் நின்று கொண்டு மோசேயின் கை தளர்ந்து போகாதபடிக்கு அவர்கள் ஒரு பகல் முழுவதும் இந்த நாளிலே அவருடைய கை ஒரே நிலையில் இருப்பதற்கு இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உதவி செய்து மோசேயின் கையை தாங்கி இருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு கடினமான ஒரு யுத்தம் தான். ஒரு பகல் முழுவதும் அந்த இடத்துல யுத்தம் நடந்திருக்குது பாருங்க. அப்போ அந்த பகல் முழுவதும் நடந்திருக்கிற அந்த யுத்தத்திலே மோசேயின் கை ஒரே நிலையில் இருந்திருக்கிறது. இது சாதாரண விஷயம் கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா கையை உயர்த்தி அப்படியே வச்சுட்டு இருக்கணும்னா அது எவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? கையை உயர்த்தி ஒரு நாள் ஃபுல்லா கையை இறக்கக்கூடாது, உயர்த்தியே வச்சிருக்கணும் அப்படின்னா அது ஈஸியான விஷயம் கிடையாது. ரொம்ப கடினமான கை காரியம். கை தளர்ந்து போகும், கை வேதனை உண்டாக்கும், வலி உண்டாக்கும், ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த யுத்தத்திலே ஆண்டவர் வந்து இதைத்தான் வச்சிருக்கிறார், இப்படிதான் யுத்தம் செய்து ஜெயிக்கணும். அப்ப இந்த யுத்தத்திலே இன்னைக்கு வந்து நிறைய பேர் யோசுவாவை போல யுத்தம் பண்றாங்க. என்ன, நேரடியாகி போய் முயற்சி செய்யறாங்க, பிசாசோடு போராடிட்டு இருக்கிறாங்க, அமலேக்கியரோடு போராடிட்டு இருக்கிறாங்க, மாம்சத்தோடு போராடிட்டு இருக்கிறாங்க. போராடுறாங்க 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 போராடுறாங்க. ஆனால் போராடி வெறும் போராட்டத்தினாலே ஜெயிக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல மோசே பாக்குறாரு, யுத்தத்துக்கு யோசுவாவை அனுப்பிட்டாலும் மோசே பாக்குறாரு, இந்த யுத்தத்தை யோசுவாட்ட சொன்னோம்னா போய் ஜெயிச்சுட்டு வந்துட முடியாது, அவனை நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதனால என்ன செய்கிறார், ஜெபத்துல சப்போர்ட் பண்ணணும். கைகளை உயர்த்துதல் என்பது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறது தான் ஒரு அனுபவம். ஆகையினாலே என்ன செய்கிறார், மோசே மலையின் மேல் ஏறி அவர் தன் கோலை, தேவனுடைய கோலை உயர்த்தி பிடிக்கிறார். ஆனால் அந்த ஜெபம் கூட ஒரு பெரிய யுத்த களம் தான், அதிலும் சோர்வடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடத்துலதான் இந்த ஆரோனும் ஊரும் வந்து உதவி செய்கிறார்கள். அவர்கள் உதவி செய்து அவர்கள் அந்த இடத்துல ஜெயம் எடுக்க வைக்கிறார்கள். மோசேயுடைய கையை அவர்கள் தாங்கி பிடிக்கிறதை பார்க்கிறோம். இப்போ யோசுவா என்னதான் ஒரு யுத்த வீரனாய் இருந்தாலும், யோசுவா என்னதான் நேரடியை போய் ஃபைட் பண்ணினாலும் கூட வெற்றியையும் தீர் தோல்வியையும் தீர்மானிக்கிறது யோசுவாவின் கையில் இல்லை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையிலே பிசாசு வந்து போராடுகிறது, மாம்சத்தை தூண்டி விட்டு உங்களை போராடுகிறது. உங்கள் போராட்டத்துல நீங்கள் யோசுவா மாதிரி பிசாசோட நேரடியை நீங்கள் போராடி போராடி நீங்க ஜெயிக்கவே முடியாது. சும்மா போய் பிசாசு கிட்ட நீங்க போராடிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. ஜெயம் என்பது பட்டயத்தினால் கிடையாது, புரியுதுங்களா? பட்டயத்தோடு ஈட்டியோடு தேவன் ரட்சிக்கிறவர் அல்ல என்று தாவீது சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது யோசுவா போய் பட்டயத்தை வச்சுட்டு சண்டை போட்டு ஒண்ணும் யுத்தத்துல ஜெயிச்சிட முடியாது. அப்போ அந்த வெற்றி தோல்வி தீர்மானிக்கிறது எது அப்படின்னா மோசேயின் உயர்த்தப்பட்ட கோல் தான். அந்த மோசேயுடைய உயர்த்தப்பட்ட கோல் உயர்ந்திருக்கும் போது அந்த இடத்துல இஸ்ரவேலர் ஜெயிக்கிறார்கள். அந்த கரம் தாழ்ந்து அந்த கோல் கீழே தாழும் போது அமலேக்கியன் ஜெயிக்கிறான்.
அப்ப இந்த காரியத்தை ஆரோனும் ஊரும் கவனிக்கிறாங்க. மோசேயின் கை உயர்ந்திருக்கும் போது இஸ்ரவேலுக்கு வெற்றி, அது தாழ்ந்துச்சுன்னா அமலேக்கியனுக்கு வெற்றி. வெற்றியின் தோல்வி மாறி மாறி வருது. அங்கே இங்கே கை உயர்ந்ததுக்கு ஏற்ற மாதிரி அங்கே காரியங்கள் மாறிக்கொண்டிருக்கிறதை கவனிக்கிறான். உடனே பாக்குறாங்க, ஆரோன் உடனே ஒரு காரியத்தை நடவடிக்கை எடுக்கிறாங்க. மோசேயின் கையின் உயர்வை வைத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுகிறது என்கிறதை புரிந்து கொண்டார்கள். ஜெபம் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆகினாலே ஒரு கல்லை கொண்டு வந்து போட்டு மோசேயை உட்கார வைத்து ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தில் அமர்ந்து இருந்து கொண்டு மோசேயினுடைய கை ஒரே நிலையில் இருக்கும்படி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி தாங்கினார்கள். ரெண்டு பேரும் மாறி மாறி தாங்கி அவர்கள் கடைசி வரைக்கும் மோசேயின் கை ஒரே நிலையில் இருக்கும்படி செய்தார்கள். கடைசியில யுத்தத்திலே ஜெயம் கிடைத்தது. இன்றைக்கும் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில சில விஷயத்துல நீங்க தோல்வி அடைகிறீங்க. அதற்கு காரணம் நீங்கள் வெறும் முயற்சி செய்யறீங்க, போராடுறீங்க. ஆனால் உங்கள் முயற்சியினால் நீங்கள் வெற்றி காண முடியாது. நீங்கள் ஜெபிக்கிறதுனாலதான் உங்களுக்கு உங்களால் வெற்றி காண முடியும். ஆண்டவரோடு நீங்கள் ஐக்கியப்படும். எப்பொழுதெல்லாம் சத்துரு உங்களோடு போராடுகிறான், உடனே உங்களுடைய ஜெப வாழ்க்கையை அதிகமாக்குங்க. ஆண்டவர் எப்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே அவர் எப்பொழுதும் கூட இருந்தாலும் கூட, எப்பொழுதெல்லாம் பிசாசு உங்களை தாக்குகிறானோ, விசேஷமாய் குறிப்பாய் குறிப்பிட்ட இடத்துல சில இடத்துல தாக்குவான். நீங்க ஆண்டவரோடு தான் இருப்பீங்க. ஆனா திடீர் தாக்குதலை அவன் நடத்துவான். உடனே நீங்க நிலை குலைந்து போயிடாதீங்க. உடனே இந்த பிசாசோட போராடுதலை கவனத்தை செலுத்திட்டு இருக்காதீங்க. நீங்கள் ஜெபத்தை கையில் எடுங்க, உபவாசத்தை கையில் எடுங்க, கர்த்தரோடு ஒரு நிலையாய் நில்லுங்க. ஆண்டவரோடு நீங்க நிக்கிறதை வச்சுதான், உங்கள் கை உயர்த்தப்பட்டதை வைத்து தான் வெற்றி கிடைக்கும். நீங்க பாருங்க, அஹ் மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் ஆவிய பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அதான் பாருங்க, ஒரு பரிசுத்த ஆவியினால் நிறைஞ்சிட்டாரு. இப்ப பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் தான் அவரை வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ சோதிக்கப்படுவதற்காக வனாந்தரத்துக்கு இயேசு கிறிஸ்து போயிட்டாரு. அங்கே அவர் நாற்பது நாளும் புசியாமலும் குடியாமலும் இருந்தார் என்று சொல்லி அடுத்த வசனம் சொல்லுது. அந்த நாற்பது நாள் அளவும் அவர் புசியாமலும் குடியாமலும் இருந்தார். அவர் எதுக்கு வனாந்தரத்துக்கு போனார்? அவர் பரிசுத்த ஆவியானவர் எதுக்கு வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போனாரு? ஃபாஸ்டிங் இருப்பதற்கா? கிடையாது. ஃபாஸ்டிங் இருப்பதை ஒரு ஊருக்குள்ள இருந்து கூட எடுத்துக்கலாம், எங்கேயாவது ஒரு மரமணியர் எங்கேயாவது இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். ஆனா வனாந்தரத்துல போய் அவர் இருப்பதற்கு அந்த நாற்பது நாட்கள் நியமிக்கப்படுவதற்கு காரியம் என்னன்னா, பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு தான் அவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் உபவாசித்து ஜெபிப்பதற்காக வனாந்தரத்துக்கு போல. நல்லா கவனிக்கணும். அவர் சோதனையின் நேரத்திலே தான் அவர் உபவாசித்தாரே தவிர அவர் உபவாசித்த நேரத்துல சோதனை வந்ததுன்னு கிடையாது. நிறைய பேர் நினைப்பாங்க உபவாசம் பண்ணும்போது பிசாசு வந்து சோதிப்பான், அது வேற. உபவாசிக்கும் போது சோதனை வர்றது கிடையாது. சோதிக்கப்படும் பொழுது நீங்கள் கண்டிப்பா உபவாசிக்கணுன்றதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் பார்த்தாரு, பிசாசு நாற்பது நாள் அளவும் தன்னை சோதிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே இப்ப பிரேயர் இல்லாம அவனை ஜெயிக்க முடியாது. அதை நான் உடனே ஃபாஸ்டிங் போட்டார். இந்த ஃபாஸ்டிங்ல நான் தொடர்ந்து இருந்தாதான் அவனை நான் ஜெயிக்க முடியுமே தவிர, நான் ஃபாஸ்டிங் இல்லாம நானா போய் நான் தேவனுடைய குமாரன், என்ன யாரும் தெரியும் நினைச்சியா, என்ன சாதாரணமா நினைச்சிட்டியா, நான் யார் தெரியுமா, நான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு போய் ஃபைட் பண்ண போயிருந்தாருன்னா இயேசு கிறிஸ்துவின் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். அவர் பார்த்தாரு, நீ என்ன வேணா செய், நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன். ஃபாஸ்டிங் இருந்தாரு, ஜெபிச்சாரு ஜெபிச்சாரு ஜெபிச்சாரு. அந்த நாற்பது நாளளவும் ஜெபித்துத்தான் அவர் ஜெயம் எடுத்தாரே தவிர அவர் தன் திறமையினால் சாதுரியத்தினால் தான் தேவனுடைய குமாரன் என்பதனால் அவர் ஜெயிக்கல. அவர் ஜெபித்து தான் ஜெயம் எடுத்தார். அப்ப இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் பிசாசின் போராட்டங்கள் அதிகமாய் வருதோ, சமாதானத்தை கெடுக்கும் காரியங்கள் அதிகமாய் வருகிறதோ, உங்கள் வாழ்க்கையில கர்த்தரை தேட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிறதோ, நீங்க உடனே செய்ய வேண்டியது என்னன்னா ஜெபத்தை கூட்டுங்கள். வழக்கமாய் ஜெபிக்கிற ஜெபத்துல நீங்கள் பத்தல நீங்க புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜெபத்தை கூட்டுங்கள், உங்கள் ஜெப நேரத்தை கூட்டுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல மேலும் அதிகமாய் அமருங்க. கர்த்தர் உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். நம் கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். ஸ்தோத்திரம்.